ரெண்டு பேர் ரெண்டு பத்துல என்ன எழுதுறார்? ஆ, விசேஷமாக என்னதுங்க, அசுத்த இச்சையோட எதுக்கு ஏத்தபடி நடக்கிறாங்க? வேதத்துக்கு ஏற்றபடி நடக்க விரும்பல, அழைப்புக்கு ஏற்றபடி நடக்க விரும்பல. ஆனா எப்படி நடக்கிறாங்களா? மாமிசத்துக்கு ஏற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை கர்த்தர் அழிக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. அழைப்பின்படி நடங்க, வசனத்தின்படி நடங்க. எதுக்கு நீங்க மாமிச இச்சையின்படி நடக்கிறீங்க? என் மாமிசம் விரும்பும், கோட்டு போட்டுக்க, சூட்டு போட்டுக்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு டீஷர்ட் வாங்கி போட்டுக்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு ஜட்டி வாங்கி போட்டுக்க, என் மனசு சொல்லும், அதெல்லாம் நான் செஞ்சா நான் கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவன். மாமிச இச்சை சொல்ல, இந்த பொண்டாட்டி சரிப்படாது, இவளை தள்ளிட்டு இன்னொருத்த கல்யாணம் பண்ணிக்கடா. மாமிச இச்சை. நல்ல மனுஷன் ஆகாசரு ராஜா, அந்த பொம்பளையும் நல்ல பொம்பளை வஸ்தி. கூட்டத்துக்கு நடுவுல ஒருத்தருக்கு சொந்தக்காரியா இருக்கிற நான் கூட்டத்துக்கு நடுவுல வந்து என் அழகை என்ன செய்ய முடியாது, காட்ட முடியாதுன்னு அவ ரொம்ப ஒழுக்கமான பொம்பளை. இந்த களவாணி பயில் திருட்டு பயில் இருக்கிறானுங்களே, உடனே கோவம் வந்துட்டு, ஐயா இன்னைக்காவது உங்க மனைவியை பார்த்து ரசிக்கலான்னு பார்த்தோம், முடியல, அந்த அம்மாவை தூக்கி போட்டுருங்க. அந்த அம்மாவை ராணியெல்லாம் கண்ட இடத்துல என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. இந்த பயல்களுக்கு ஆகாசர் பொண்டாட்டியை பார்க்க ஆசை. ஒரு வாய்ப்பு கிடைச்சி இன்னைக்கு பார்த்துடலாம், அது ஆடும் போது எப்படி இருக்கு, ஆடும் போது எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா, ஐயா ஆட கூப்பிடுங்க, அது வரமாட்டேன்ட்டு. அது ஒரு ஒழுக்கமான பொம்பளை. இந்த பயலுள் கோவம் வந்துட்டு, இன்னைக்காவது ராணியை பார்த்து ரசிக்கலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்க, அந்த அம்மாவை வெளியே தள்ளுங்க, நாங்க பாத்துக்கிறோம், உம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் தானே எங்களால பார்க்க, அந்த புறத்துக்கு போனா அடிக்கடி பார்க்கலாமே. அந்த பயலு பேச்சை கேட்டு இந்த முட்டா பையன் நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துக்கு ராஜா, அறிவு இருக்கா? இது தேவத்திட்டம் எஸ்தர் உள்ள வரணுன்றது இருந்தாலும் அந்த பயலுக்கு அறிவு இல்லை, அவனும் சரின்னு வசியை தள்ளிட்டான். இந்த மாதிரிலாம் மாமிச இச்சை ஆலோசனை கொடுப்பாங்க. நீங்க இப்படியே இருந்தா முன்னேற முடியாது பாஸ்டர், நீங்க இப்படியே இருந்தா முன்னேற, நீங்க கொஞ்சம் நவீனமா வாங்கலாம், மியூசிக்ல பாட்டுல நவீனமா வாங்க, பிரசங்கத்துல நவீனமா வாங்க பாஸ்டர், சபை வளர்ந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் ரெண்டு எழுத்து சபை எங்கேயோ வளருது, ரெண்டு எழுத்து சபை எல்லாம் அழிவுக்கு எதுவா வளர்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மாமிச இச்சையோட பிரசங்கம் பண்றான். கர்த்தர் உன்னை கார் வாங்கி தருவார், கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். தோத்துறான் தோத்துறான் தோத்துறான். அமெரிக்கால இருந்து ஒருத்தன் வந்து பிரசங்கம் பண்றான், பிரான்ஸ்ல இருந்து ஒருத்தன் பண்றான், ஜெர்மனில இருந்து ஒருத்தன் பண்றான். இப்படி கண்ட பயலுகளும் வந்து பிரசங்கம் பண்ணி இப்ப இவங்களே கூட்டாளி ஆயிட்டானுங்க.
தேவையில்லைங்க. மாமிச இச்சையை தூண்டக்கூடிய பிரசங்கம் பிரசங்கம் ஒரு ஒரு சபையில விசுவாசி இருந்தா எங்க விசுவாசி என்ன தேவைன்னு தெரியணும். இந்த விசுவாசிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் மாசம் கிடைச்சா அவங்க நல்லா இருப்பாங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, எங்க விசுவாசி முப்பதாயிரம் ரூபாய் மாசம் கிடைக்கிற மாதிரி நீங்க வழிவகுத்து கொடுத்துருங்கப்பா, எங்க ஜனங்க நல்லா இருந்தா நாங்க ரொம்ப சந்தோஷமா ஊழியம் செய்வோம். இந்த ஜெபத்துக்கு உடனே என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? இந்த ஜெபத்துக்கு உடனே என்ன கிடைக்கும்? நம்மால் அப்படி இல்லை, ஆண்டவரே எங்க விசுவாசி டாக்டர் ஆயிரு. டாக்டர்னா என்னையா எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? டாக்டர் நீட் எழுதி டாக்டர் ஆகுறது எவ்வளோ கஷ்டம். அதெல்லாம் உள்ள போய் தான் தெரியும். ரொம்ப கஷ்டமான காரியம். கர்த்தர் உருவாக்கி கொண்டு போனா விட்டுருங்க. ஒரு விசுவாசிக்கு என்ன கொடுக்கணுன்றதை நீங்களே டிசைட் பண்ணுங்க. எங்க விசுவாசியை நீங்க கவலை இல்லாம நடத்துங்கப்பா. நோய் வியாதி இல்லாம அவங்க தரித்திரரா இல்லாதபடி எங்க விசுவாசிகளை நடத்துங்க. எங்க விசுவாசிகளை நீங்க அப்படி நடத்தி தான் ஆகணும். அதுதான் எங்க விருப்பம். என் ஆடு வியாதியா இருந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன். என் ஆடு பட்டினியா இருக்கிறத நான் விரும்ப மாட்டேன். என் ஜனம் பட்டினியா இருக்கக்கூடாது. என் ஜனம் வியாதியா இருக்கக்கூடாது. அழுது சோம் பண்ணுங்க ஐயா. அதை விட்டுட்டு உன்னை அப்படி ஆக்கிடுவார், இப்படி ஆக்கிடுவார், எப்படி ஆக்கிடுவார். என்கிட்ட வந்து செல்ல சொல்ல சொல்லுவான், பாஸ்டர் எங்க பையனை ஏர்நாட்டிக்கல் படிக்க வைக்கிறேன், படிக்காதல்ல அப்படிம்பேன். அவங்க சொல்லுவாங்க, நீங்க நல்ல வார்த்தையை சொல்லுவீங்கன்னு. ஏர்நாட்டிக்கல்ல படிக்கிறவன்லாம் எப்படி இருக்கிறான்னு எனக்கு தெரியும். ஏர்நாட்டிக்கல் படிச்சுட்டு ஏரோப்ளேன் ஓட்டுறவன்லாம் எப்படி இருக்கிறான்னு எனக்கு தெரியும். பாஸ்டர் எங்க பையன் கப்பல்ல வேலை செய்யறதுக்காக படிக்க போறான், படிக்காதல்ல அப்படிம்பேன். என்ன பாஸ்டர் கப்பல்ல வேலை செய்யறவன்லாம் எப்படி இருக்கிறான், எப்படி வாழ்றான்னு எனக்கு நல்லா தெரியும். சில படிப்பை படிக்க விட மாட்டேன். என்னை பொறுத்தளவுக்கு ஹெச்ஆர் படிப்பே நான் படிக்க விட மாட்டேன், என்கரேஜ் பண்ண மாட்டேன். சிலர் ஹெச்ஆர் படிப்பு படிக்கிறான். நான் சொல்றேன், ஹெச்ஆர் படிப்பு படிச்சா உன் இருதயம் கடினம் ஆயிரும்டா. நியாயமானவனை நீ வெளியே தள்ள வேண்டியது வரும், நியாயமானவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியது வரும், நியாயமானவனை நீ தூஷிக்க வேண்டிய அவசியம் வரும். ஹெச்ஆர் போஸ்டிங் அவ்வளவு மோசமான வேலை, கம்பெனி ஒன்னும் செய்யாது. ஹெச்ஆர் போஸ்டிங் அப்படிதான். அவன் காலையிலே வேலைக்கு வருவான், இவன் ரிசைன் லெட்டர், அவன் அவன்கிட்ட நீ வெளியே போன்னு லெட்டர் கொடுப்பான். அவன் சொல்லுவான், சார் எனக்கு மனைவி பிள்ளைங்க இருக்கு சார். எனக்கு தெரியாதுங்க, கம்பெனி உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்க வெளியே போகலாம். இதை கம்பெனி கொடுக்காது, யார் கொடுப்பா? ஹெச்ஆர் கொடுப்பான். கம்பெனி சொல்லும் நூத்தி பத்து பேருக்கு ப்ரமோஷன் கொடுக்கணும், பத்து பேருக்கு ப்ரமோஷன், நூறு பேரை ப்ரமோஷன் லிஸ்ட்ல இருந்து நீ வெளியே எடுத்துன்னு ஹெச்ஆருக்கு சொல்லுவான். நியாயமா வேலை செஞ்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்றவனுக்கு அவன் மார்க் போட மாட்டான். இவன் ப்ரமோஷன் லிஸ்ட்ல வரல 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 வரலன்னு நூத்தி பத்து பேர்ல நூறு பேரை ரிஜெக்ட் பண்ணுவான். யாரு? கம்பெனி இல்ல, யாரு? ஹெச்ஆர் வேலை செய்யறவன். நான் சொல்லுவேன், எந்த வேலைக்கு போகணும்னு நீ முடிவு பண்ணி வாழு. ஹெச்ஆர் போஸ்டிங் படிக்காத, ஹெச்ஆர் போஸ்டிங் வேலைக்கு போகாத. அது மாமிசத்தின் வேலை. கண்ணை மூடிட்டு செய்யணும், கடினமான இருதயத்தை உருவாக்கணும்.
எல்லா படிப்பையும் நான் படிக்க என்கரேஜ் பண்றதில்லை. ஏன்னா மாமிசத்தின் இச்சைகள் ஒருவனை எங்கேயோ கொண்டு போய் விடுவதை பரிசுத்த ஊழியம் விரும்புறதில்லை, பரிசுத்த தேவன் விரும்புறதில்லை, பரிசுத்த வேதாகமம் விரும்புறதில்லை. தயவு செய்து சொல்றேன், இந்த மாமிசத்தின் ஆசைகள் நிறைய இருக்கு, நிறைய இருக்குங்க. எக்கச்சக்கமான மாமிசத்தின் மாமிசத்தின் ஆசைகள் இருக்கு. அதுக்காகவே நீங்க கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. விதவிதமா ட்ரெஸ் உடுத்தணும்னு ஆசை யாருக்கு இல்லை? விதவிதமா சாப்பிடணும்னு ஆசை யாருக்கு? விதவிதமா பெண்களோடு சந்தோஷமா உட்காந்து கமிட்டி மீட்டிங் மாதிரி நேரத்தை கழிக்கணும்னு ஆசை யாருக்கு இல்ல? உலகத்துல எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆனா தெய்வத்துக்குள்ள வந்த பிறகு மாமிசத்தின் இச்சைகளை நீ சிலுவையிலே அறைய வேண்டும் என்று கலாத்தியர்ல பவுல் எழுதுறார். எனக்கு என்ன ஆசை இல்லாதவனா? எனக்கு மாமிசம் இல்லை, எனக்கு ஆசையெல்லாம், என் ஆசையெல்லாம் சொன்ன வேற மாதிரி இருக்கும். என் ஆசையெல்லாம் முரட்டுத்தனமான ஆசை. ஆண்டவர் உப்புத்தாள் போட்டு தேய்ச்சார். இந்த ஆசையெல்லாம் உன் மாமிசத்துல இருந்தா நீ எனக்கு உபயோகப்பட மாட்டேன்னு நம்பர் நம்பர் மாத்தி மாத்தி உப்புத்தாள் வாங்கி தேய்ப்பார். தேய்ச்சி தேய்ச்சி இப்ப மாமிசத்தின் ஆசையே கிடையாது. கோத்திரம் பிரசங்கம் பண்ணமா, படுத்தமா, தூங்கணுமா, கத்தர கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசணுமா, அவர் கூட்டா பரலோகத்து போறோமா போதும் அப்படின்ற மாதிரி வந்துட்ட மாமிச ஆசையே இல்லை. இன்னைக்கு செல்லருக்கு ஐம்பது வயசுக்கு மேலதான் மாமிச ஆசையே தலைவெறிச்சு ஆடுது. வேணாயா, நீ அப்படி கத்து அசட்டை பண்ண வேண்டிய அவசியம். இதுக்கெல்லாம் காரணம் பொருள், மாமிச ஆசை தான் பொருளாசையை கொண்டு வருது. தேவை இல்லைன்னு சொல்லலை, வீடு தேவை, கார் தேவை, வண்டி தேவை, வீட்டில் உட்கார பொருள் தேவை, இப்பெல்லாம் கொஞ்சம் ஏசி தேவைப்படுது. இதுக்கு மேல நமக்கு வேற என்ன, வேற என்ன, வேற ஒண்ணு வேண்டாங்க. கொஞ்சம் பிள்ளைங்க கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் கொஞ்சம் பணம் பொருள் தேவை. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அது வேற. என்னுடைய சம்பந்தார் இருக்கிறார், என்னுடைய மகனுடைய மாமனார், சர்ச் ஆஃப் காட் விசுவாஸ், பாஸ்டர் பத்ரோஸ், நிறைய விசுவாசி, நிறைய வருமானம், நிறைய இன்கம் இருக்கும். பிள்ளைங்கெல்லாம் நாலு பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு, எல்லாம் வேலையும் முடிஞ்சுதுங்க. சர்ச்சில் கமிட்டி போட்டார். உங்க காணிக்கை எனக்கு வேண்டாம், உங்க உபசரிப்பு எனக்கு வேண்டாம், எல்லாம் கமிட்டி எடுத்துக்க, எனக்கு ஒரு சம்பளம் கொடு. கமிட்டி விசுவாசி, ஐயா இது என்ன கதையா இருக்கு, புதுசா ஒண்ணு உருவாக்குறீங்க. அவர் சொன்னார், எனக்கு தேவையில்லை பணம், ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன், எனக்கு பணம் தேவையில்லை, கமிட்டி போட்டுக்க, காணிக்கையிலேருந்து தசமாகத்திலேருந்து கணக்கு பண்ணி எடுத்துட்டு போய் நீங்க பேங்க்ல போட்டு நீங்க ஊழியத்துக்கு என்ன வேணா பண்ணுங்க, எனக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்துருங்க. நான் அன்னைக்கு போயிருந்தேன், அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு பிரதேசம் பண்ணி ஜோம் பண்றதுக்கு நான் போயிருந்தேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாப் உள்ள விசுவாசிங்க தான், லட்ச லட்சமா காணி. அவர் சொன்னார், எனக்கு வேண்டாம், உண்மையா பிரசங்கம் பண்ணிட்டு உண்மையா செத்து போவேன். கமிட்டி சரண்டர் பண்ணி இன்னைக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு, கமிட்டி சூப்பரா மூணு வருஷம் ஆச்சு, கமிட்டி போயிட்டே இருக்கு.
மாமிசத்தின் ஆசைகளெல்லாம் கொஞ்சம் அழிக்க பிரயாசப்படுங்க. சாகிற வரைக்கும் நீங்க பொருளாசையோடு மாமிச இச்சையோடு பிரசங்கம் பண்றது தெரியும். நீங்க ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணீங்கன்னாலும் உங்களுடைய ஹிஸ்டரியை நான் சொல்லிடுவேன். நான் அழுதம் பாஸ்டர், கத்தர் பேசினேன், கத்தர் பேசினதை பத்தி ஒரு பிரசங்கம் கொடுத்தாரு. எது நான் பேசினது நீ பிரசங்கம் பண்ணல அப்படின்னாரு. வர்ற நாட்கள்ல பண்றேன். கத்தர் பேசி நான் பேசினதுன்னா என்னன்னு ஊழியக்காரங்களுக்கு சொல்லு. நான் பேசினேன் நான் பேசினேன் எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். நான் பேசுனதுன்னா என்ன வசனத்தோடு நீ பேசி அவங்களுக்கு சொல்லுன்னார். மாமிச ஆச்ச கத்தர் சொன்னார், கத்தர் சொன்னார், எல்லாம் வாங்க சொல்லுவார். வேணாங்க, சபை கட்டிங்களா, ஆத்மா வந்துட்டா, ஆத்மாக்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துறீங்களா, இப்ப உங்களால முடிஞ்ச வரைக்கும் பல இடத்துக்கு ஊழியத்துக்கு போறீங்களா, வர்றீங்களா, படுக்கிறீங்களா, எழும்புறீங்களா, ஆத்மா ஆதாயம் பண்றீங்களா, சந்தோஷத்தோடு தேவனை துதிக்கிறீங்களா, பாரத்தோடு வாழ்றீங்களா, போதும். இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியுங்க? ஆமென், ஆமென். தேசராஜ் பாஸ்டர் ரொம்ப பிரயாசப்பட்டார், இடம் வாங்கணும், சர்ச்சை கட்டணும்னு. இப்ப இடம் வாங்கியாச்சு, சர்ச்சை கட்டியாச்சு, யார் வேணாலும் உள்ள வந்து ஊழியம் செய்யுங்கன்னு சொல்றாரு. இதுக்கு மேல அவருக்கு என்ன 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 வேணும்? வேண்டாம். அந்த முடிவுக்கு அவர் வந்துட்டார். அச்சார் உங்க கூட இருந்து இருந்து நானும் அப்படியே மாறிவிட்டேன். என்னங்க வேணும் இதுக்கு மேல? வேணும் அந்த பக்கத்து கிரவுண்டையும் வாங்கிடணும். இது ஐயோ நான் நிறைய சர்ச்சை பார்க்கறேன், இருக்கிறதே நாற்பது விசுவாசி, நானூறு விசுவாசிக்கு இடம் வாங்கி வச்சிருக்கான். கேட்டா எழுப்புதல் வருதா? என்னது என்னது இருக்கிறது எத்தனை விசுவாசி? நாலாயிரம், நானூறு விசுவாசி, நாலாயிரம் விசுவாசிக்கு ஏக்கர் ஏக்கரா வாங்கி வச்சிருக்கான். எதுக்கு பாஸ்டர்? அதே எழுப்புதல் வரும் பாஸ்டர். அது முதல்ல இதை நிரப்புங்க பாஸ்டர். முதல்ல முதல்ல இதை நிரப்புங்க. எக்ஸ்டென்ட் பீரியட் அவர் பார்த்துக்குவார். ஏசாயா ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டு மூணின் படி வலது புறம் இடது புறம் விரிஞ்சு பெருகு அவர் பார்த்துக்குவார். மாமிசத்துல பல தரிசனம் வரும், பல ஆசை வரும், பல இச்சை வரும், பல தெய்வீக வாசனையே எதுல இருந்து வரும்? எதுல இருந்து? மாமிசத்தில இருந்து. பல மாமிசத்தில இருந்து, பல ஊழியர்களுடைய மாமிசத்தில இருந்து பக்திக்குரிய வாசனை வரும். அதுக்கெல்லாம் செவி கொடுத்துறாது. அதுக்கெல்லாம் வேத வசனத்திலிருந்து வாசனை வருதா? உடனே கீழ்ப்படிங்க, கர்த்தர் சொன்னதை செய்யுங்க, ஆண்டவர் மகிமைப்படுவார். அல்லேலூயா.